நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை என்பதை தெளிவாக பார்க்கலாம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் சற்று நேரத்தில் பெங்கால் புயலாக வலுப்பெற்ற உள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் அதனைத் தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதால் தற்போது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி தற்போது நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே திருவள்ளூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இருக்கும் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நான்கு மாவட்டங்கள் வரைக்குமே ரெட் அலர்ட் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்க டைமிங் வரைக்கும் இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அறிவிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது என்றால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் எந்தெந்த மாவட்டம் விடுமுறை என்பதை மறக்காம பதிவிடுங்கள். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். பொதுமக்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையுமே பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருவாரூர், கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க முடிஞ்ச அளவு கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதனால் அனைவரும் ரொம்ப பத்திரமாக இருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான செய்தியை தெரிந்து கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.